ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த முப்பத்துவெட்டி கிராமம் பஜனை கோவில் தெருவை சேர்ந்தவர் இளங்கோ, எலக்ட்ரீஷியன். இவர் மனைவியை பிரிந்து ஒரு ஆண் குழந்தையுடன் வசித்து வருகிறார். இளங்கோ காஞ்சிபுரம் பகுதியில் எலக்ட்ரீஷியன் வேலை செய்து வரும் நிலையில் குழந்தையின் பிறந்தநாள் விழாவிற்காக நேற்று ஊருக்கு வந்திருந்த போது இளங்கோவின் அத்தை மகன் தனுஷ் என்பவர் இளங்கோவின் அக்கா கடையின் அருகே சென்று மது போதையில் நண்பர்களுடன் கலாட்டா செய்துள்ளார். இதனை தட்டி கேட்ட இளங்கோவிற்கு தனுஷிற்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பு நடைபெற்றதாக கூறப்படுகிறது. அப்போது அங்கிருந்தவர்கள் இருவரையும் பிரித்து அனுப்பி வைத்துள்ளனர். இந்நிலையில் இளங்கோவின் மீது கடும் கோபத்தில் இருந்த தனுஷ் நள்ளிரவு நேரத்தில் வீட்டிற்குள் புகுந்து இளங்கோவை சரமாரியாக கத்தியால் வெட்டி கொலை செய்துவிட்டு தனுஷ் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். இந்த சம்பவம் குறித்து ஆற்காடு நகர காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் இளங்கோவின் உடலை பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்துள்ள காவல்துறையினர் கொலை செய்துவிட்டு தற்போது தப்பிச் சென்றுள்ள தனுஷ் என்பவரை தேடி வருகின்றனர்.